வணக்கம் அனைவருக்கும். மத்திய அமைச்சர் பட்டீல் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதாவது விவசாயிகள் பயன்படுத்தும் நீருக்கு உபயோக வரி போடுவதாக மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிக்கிறது மட்டும் இல்ல, வேற என்னென்னமோ நடக்கும், வேண்டாம். என் நிலம், என் மண், என் தண்ணீர், நான் இதற்கு உனக்கு கொடுக்க வேண்டும் கிஸ்தி? இன்னும் சொல்ல போனால் பூமாதேவியிடமிருந்து நாங்கள் தண்ணி பெறுகிறோம். பின்பு அதே தண்ணியை பூமாதேவிக்கு நாங்கள் அனுப்பிவிடுகிறோம். இது இடையில் உங்களுக்கு எதற்க வேண்டும் வரி என்பதை நீங்கள் விளக்க வேண்டும். எங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? பதினைந்து வருடமாக ஆட்சியில் இருக்கிறீர்கள் மத்திய அரசு, என்ன செய்தீர்கள்? இலவசமாக உரம் கொடுத்தாயா? இல்ல பூச்சி மருந்து கொடுத்தாயா? என்ன செய்தீர்கள்? தண்ணிக்கு வரி போடும் ஒரு பஞ்சமான அரசா மத்திய அரசு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திட்டத்தை பிரதமர் அவர்களே கைவிட்டுருங்க, வேணாம். விவசாயிகளோட வயிற்றுல அடிக்காதீங்க. இங்க எங்க நம்ம ஆளுங்க பாருங்க, கோமணத்தை கட்டிட்டு வேலை செய்யறான். இது மாதிரி மத்திய அமைச்சர் வந்து செய்வாரா? நான் செஞ்சிருக்கேன். எங்களோட வயலுக்கு வர நீங்க தயாரா என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதற்கு வரி விதித்தால் பயங்கர விளைவுகளை மத்திய அரசு சந்திக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.